பச்சை குத்திருக்கா பாருங்க. இதான் மக, மூணாவது மக.
உங்க பேர் மேடம்?
ஆம், சசிரேகா.
நீங்க மலேசியா தானா?
மலேசியா தான்.
அஹ் கேப்டன் மேல உங்களுக்கு இவ்வளவு வெறி எதுக்கு மேம்? இவ்வளவு வெறியா நீங்க பச்சை எல்லாம் குத்துற அளவுக்கு எந்த அளவுக்கு பாசமா இருக்கீங்க?
அவரோட மனசு தானே, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. Just pure heart.
Pure heart.
அது யாருக்குமே நிறைய பேத்துக்கு வராது.
ஓகே.
ஆஹ் சில பேத்துக்கு சொல்லிதான் செய்வாங்க. இவர் சொல்லாமலே இவர் அள்ளி அள்ளி கொடுத்து இவருக்கு you know எப்படி சொல்றதுன்னா யோசிக்காம எடுத்து கு- அள்ளி கொடுக்கறாருல, அந்த ஒரு மனசு
ஓ, பரவாயில்ல. அஹ் கேப்டன் படம் எல்லாம் பாத்திருக்கீங்களா மேம்?
ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன மேடம் கேப்டன்?
ஆஹ் அந்த அஹ், வானத்தை போல அந்த படம் பார்த்தா இப்ப கூட அழுந்துருவேனே.
வானத்தை. அழுதுருவீங்க. போன வருஷம் பர்த்டேக்கு வந்து கேப்டன் சார் நம்ம கூட இருந்தாங்க.
உம்
இந்த வட்டம் கேப்டன் பிறந்த நாளுக்கு அவர் இல்ல. அதை பத்தி என்ன மேம் நினைக்கிறீங்க?
இருக்காருண்ணே. உம்.
மனசுல இருக்கிறாரு,
எல்லாரும் மனசுல இருக்காங்க.
எல்லாரும் மனசுல குடி கொண்டிருக்காரு.